Hi rafi theatre viewers, நான் டாக்டர் Samson பேசுகிறேன். மார்கன் படம் பார்த்துட்டு வரேன். படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பேசிக்காக இது வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் படம். வந்து ஏற்கனவே அவங்க ஒரு ஃபுட்டேஜ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு பொண்ணோட பணம் வந்து ஒரு குப்பை தொட்டியில் கிடக்கும்ல, அதை யாரு கொன்னா, விஜய் ஆண்டனி வந்து போலீஸா இருக்காரு. அவர் எப்படி கில்லரை வந்து ட்ராக் பண்ணி கண்டுபிடிக்கிறாரு தான் படத்தோட ஸ்டோரி. படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு வந்து ஒரு அமானுஷ ஒரு பவர் வருது. ஸோ அந்த பவர் அந்த பையனை யூஸ் பண்ணி எப்படி வந்து விஜய் ஆண்டனி வந்து கில்லரை ட்ராக் பண்றாரு தான் படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நான் ஆவரேஜ் தான் சொல்லுவேன். ஏன்னா படம் ஸ்டார்டிங்ல வந்து கொஞ்சம் நம்ம வந்து விஜய் ஆண்டனி ஓட இதில் தான் வந்து ஆடியன்ஸாக நம்ம வந்து ட்ராவல் பண்ணுவோம், எப்படி வந்து கண்டுபிடிக்க போறாரு அந்த மாதிரி விஷயங்கள். இது போயிட்டு இருக்கும்போது அந்த பையனை காமிக்கும் போது அவனுக்கான சீன்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராவாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதாவது ஒவ்வொரு சீனுமே லென்த் லென்த்தாக இருந்துச்சு, ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம ஆடியன்ஸ்க்கு வந்து இந்த கேரக்டரை ஃபாலோ பண்ணுமா இல்லை கதையை விட்டு வெளில போகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. அங்கே தான் படத்துக்கு வந்து லேக் இருந்துச்சு. அதே மாதிரி அவனுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் கொடுத்துட்டு அதை ரொம்ப லென்த்தாக காமிச்சிருந்தாங்க. ஸோ அவனோட அந்த ஸ்டார்டிங் போர்ஷன்ஸை கொஞ்சம் நல்லா ட்ரிம் பண்ணி ஃபாஸ்ட்டாக முடிச்சிருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த படம் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஆவரேஜ்னு சொல்லுவேன், மோசம் சொல்ல மாட்டேன். செகண்ட் ஹாஃப் ஆனால் பிரில்லியண்டாக இருந்துச்சு, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் அருமை தான் சொல்லுவேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து விஜய் ஆண்டனியோட கிரைம் த்ரில்லர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக போகுமோ செகண்ட் ஹாஃப் அதுக்கு ஈக்குவலாக இருந்துச்சு. படம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு அமானுஷ ஒரு பவர் இருக்கும்போது இது யூஸ் பண்ணி அசால்ட்டா கில்லரை கண்டுபிடிச்சலாம்னு நம்மளுக்கு வந்து தோணும். ஸோ ஒரு சப்புன்னு போயிருமாங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சுனாலும் இந்த டேரக்டர் அதை வந்து எப்படி யூஸ் பண்ணாரு படத்தில் காமிச்ச விதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கிளைமேக்ஸ்ல தான் நம்மளுக்கு தெரிய வர மாதிரி சூப்பராக வந்து காமிச்சிருந்தாரு. எந்த ஒரு கிரைம் த்ரில்லருக்கும் முக்கியமான விஷயம் யாரு கொலை பண்ணா, இதை வந்து இந்த படத்துல வந்து ரொம்ப அருமையாக காமிச்சிருக்காங்க. ஏன்னா நிறைய படங்களை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், யார் கொலை பண்ணாங்கிறத வெளில அந்த புதுசாக ஒரு கேரக்டர் கொண்டு வந்துட்டு இவன் தான் கொலை பண்ணா அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருவாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கேரக்டர் ஏற்கனவே வந்து படத்தில் அங்கங்கே காமிச்சிட்டு ஆடியன்ஸ் யாருமே கெஸ் பண்ணாத அளவுக்கு அந்த கேரக்டர் காமிச்சிட்டு கிளைமேக்ஸ்ல வந்து ரிவீல் பண்ணும்போது ஆடியன்ஸ்க்கே அடப்பாவி நம்ம இந்த மாதிரி ஆங்கிள் யோசிக்கலையே அப்படின்னு தோண வச்சிருச்சு. அதே மாதிரி அவங்க சொன்ன ரீசனும் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸால வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு ரீசனாக தான் இருந்துச்சு. ஸோ ரைட்டிங் வந்து ரொம்பவே பிரில்லியன்ட்டு. ஹேட்ஸ் ஆஃப் நான் டேரக்டருக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப் ரைட்டிங் வந்து உண்மையிலேயே இந்த படத்துக்கு சூப்பர். படம் டெக்னிக்கலாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு, சினிமாட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருந்துச்சு, எடிட்டிங் வந்து டேரக்டர் தான் பண்ணியிருக்காரு, அதுவும் சூப்பராக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மியூசிக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா டைம் டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸும் இந்த படத்தில் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு உதாரணம் என்னன்னா, ஆர்ட் டைரக்ஷனில் வந்து ஒரு விஷயத்தை தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நான் நினச்சி படம் பார்க்கும்போது போயிட்டு இருந்தேன். கிளைமேக்ஸில் அந்த விஷயத்தை வந்து நாங்கள் வேணும் தான் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும் போது அந்த படத்தோட பிரில்லியன்ஸ் வந்து அந்த ஒரு ஷாட் வந்து எனக்கு வந்து காமிச்சிருச்சு. உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல அருமையான படம். விஜய் ஆண்டனி சாருக்கு வந்து இது ஒரு பெரிய கம்பேக்காக இருக்கும். ஏன்னா அவருக்கு இடையில ஒரு 2-3 படம் சரியா போகல. இந்த படம் கன்ஃபார்மாக வந்து நல்ல ஒரு கம்பேக்காக இருக்கும். அதே மாதிரி தமிழ் சினிமாவுக்கு நல்ல ஒரு டேரக்டர் கிடைச்சிருக்காரு. ஏன்னா அவரோட ரைட்டிங் இந்த படத்தில் ரொம்பவே நல்லா இருக்கு. உண்மையிலேயே அவர் இந்த படத்துக்கு ரைட்டிங்க்கு என்ன மெனக்கட்டல் கொடுத்தாரோ அதே மாதிரி அடுத்த படங்களுக்கும் வந்து ரைட்டிங்ல வந்து அவர் கான்சன்ட்ரேட் பண்ணும். ஏன்னா வந்து ஒரு பில்டிங்க்கு ஃபவுண்டேஷன் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி ஒரு படத்துக்கு கீழே இருக்க கதை, அதுக்கு மேல இருக்க திரைக்கதை தான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த படத்துல வந்து அது சூப்பராக அமைச்சிட்டாரு. அதே மாதிரி அடுத்த படங்களும் வந்து கீழே பேஸை கரெக்டாக பண்ணிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்து சூப்பராக பில்ட் பண்ணிடுவாரு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் படங்கள்லாம் நல்லா கொடுக்கறதுக்கு வாழ்த்துக்கள்.
விஜய் ஆண்டனி தாண்டி எந்த ஒரு கேரக்டர்
விஜய் ஆண்டனியை தாண்டி வந்து ஒரு பையன் ஒருத்தன் நடிச்சிருக்கான். ஸ்டார்டிங்கில் அவனை பார்க்கும்போது எதுக்கு இந்த கேரக்டருக்கு இவ்வளோ ஒரு கான்சன்ட்ரேஷன் கொடுக்குறாங்க, டக்குன்னு பார்க்கும்போது ஒரு ஜிவி பிரகாஷ் வந்து அந்த கேரக்டர் ஒரு ரெசம்பிளன்ஸ், மீன் பார்க்கும்போது டக்குன்னு ஒரு ஃபிசிக்கல் ரெசம்பிளன்ஸ் கொஞ்சம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு ஏன் இந்த கேரக்டருக்கு அவ்வளோ லென்த் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு. பட் போக போக பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டருக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து செகண்ட் ஹாஃப்லாம் அந்த கேரக்டரே வந்து தூக்கிட்டு போச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் படத்துக்கு லேக் கொடுத்தது அந்த கேரக்டர்னு நம்ம சொன்னாலுமே செகண்ட் ஹாஃபில் படத்தை வந்து ஃபுல்லாக கேரி பண்ணுது. இன்ஃபேக்ட் படத்தில் வந்து ஹீரோ யாருன்னா விஜய் ஆண்டனி அந்த கேரக்டரானு கேட்குற அளவுக்கு வந்து அந்த கேரக்டருக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா ஃபுல் ஆஃபும் பண்ணியிருக்காரு. அது புது பையனாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் அவனை காமிக்கும் போது ஏன்டா கதையை விட்டு வெளில போச்சு. ஆனால் அஃப்கோர்ஸ் கதையை விட்டு வெளில தான் போச்சு. ஏன்னா விஜய் ஆண்டனி மேலே ட்ராவல் பண்ணுற கதை வந்து திடீர்னு அவன் மேலே ட்ராவல் பண்ணுச்சு. ஸோ நம்மளுக்கு ஒரு கதையிலேருந்து இன்னொரு கதை ஷிஃப்ட் ஆகும்போது நமக்கு ஒரு வெளியில் போன ஃபீல் கொடுக்கும். அது கண்டிப்பாக கொடுத்துச்சு இல்லைன்னு சொல்ல. பட் அவனுக்கு அவன் எந்த அளவுக்கு லேக் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொடுத்தானோ செகண்ட் ஹாஃப் அவனோட கேரக்டர் வந்து அந்த அளவுக்கு படத்துக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அவனோட விஷயங்கள்லாம் போச்சு. அந்த கேரக்டர் தான் நான் சொல்லுவேன்.
டெபியூ டைரக்டர்னு சொல்றீங்க, மற்ற கிரைம் த்ரில்லர் மாதிரி இதுவும் நல்லா த்ரில்லிங்காக போச்சா?
இல்லை, இந்த படத்தில் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு கிரைம் த்ரில்லர் தான் அது. ஃபர்ஸ்ட் மூவி டைரக்ஷன் பண்ணும்போது இந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் கொடுத்தது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம். இந்த படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் சின்ன சின்ன சொதப்பல் இருக்குது. பட் முக்கியமான விஷயம் அந்த ஒரு கிரைம் த்ரில்லருக்கு வந்து யார் கொலை பண்ணா அதை வந்து இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆடியன்ஸ் கெஸ்ஸே பண்ணாத மாதிரி ஒரு கேரக்டர் வச்சிருக்காங்க. அதுவும் ஆடியன்ஸ் கண்ணு முன்னாடி அந்த கேரக்டர் காமிச்சு காமிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு கிளைமாக்ஸில் இந்த கேரக்டர் காமிக்கும் போது அடப்பாவி நம்ம ஒரு துளி கூட அந்த கேரக்டர் சஸ்பெக்ட் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி நம்ம போகும்போது உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுதான் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ். டெபியூ டேரக்டராக அந்த ஒரு ஆடியன்ஸை கெஸ் பண்ண விடாத மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு அதுவும் நீங்கள் ரீசன் சொல்லும் போது கன்வின்சிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும்போது உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப்.
அடுத்து என்ன நெகட்டிவ்ஸ் இருக்கு?
படத்தில் நெகட்டிவ் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு கதை ஃப்ளோ ஆரம்பிக்கும் போது ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிச்சுட்டு அப்படியே நீங்கள் ட்ராவல் பண்ணணும். அது விட்டு வெளில போச்சுன்னா அங்கே லேக் இல்லாத மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வந்துடலாம். ஏன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக் செகண்ட் ஹாஃப்ல வச்சிருந்தீங்க விஜய் ஆண்டனி பற்றி, அது சூப்பராக வெளில போயிட்டு திரும்ப உள்ள உணர்ந்துட்டீங்க. ஆடியன்ஸ் எங்கேயுமே லேக் ஆகல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வெளில போனது வந்து ரொம்ப லேக் ஆகி தான் திரும்ப உள்ள வந்துச்சு. அதை கொஞ்சம் பெட்டராக பண்ணிக்கலாம்.
Overall rating?
ஓவராலாக 7.5 out of 10 கொடுக்கலாம். ஒரு அருமையான படம். கண்டிப்பாக வந்து தேட்டரில் பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. rafi theatre மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.